வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைய சுகம் டிவியில் நாம் காணவிருக்கும் செய்தி தொகுப்பு இந்து ஆட்டோ தொழிலாளர்கள் முன்னணி சங்கம் சார்பில் கையெழுத்து இயக்க நிகழ்ச்சி. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் இந்து ஆட்டோ தொழிலாளர்கள் முன்னணி சங்கம் தமிழ்நாடு சார்பில் ஆட்டோ ஓட்டுநர்களின் நலம் காக்க மாபெரும் கையெழுத்து இயக்கம் துவங்கி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்விற்கு இந்து முன்னணி வேலூர் கோட்டை அமைப்பாளர் டி.வி.
பொய் வழக்கு போடாதே, கொடுத்துரு கொடுத்திரு, வென்றிடுவோம்.
ராஜேஷ் தலைமை தாங்கினார். இந்து முன்னணி ராணிப்பேட்டை மாவட்ட பொதுச் செயலாளர் APS Jagan முன்னிலை வகித்தார்.
ஆட்டோ ஓட்டுநர் கோரிக்கையை
இந்து ஆட்டோ தொழிலாளர் முன்னணி மாவட்ட தலைவர் வெங்கடேஷ் வரவேற்புரை வழங்கினார்.
வென்றிடுவோம், வென்றிடுவோம். ஒன்று, தமிழகம் தழுவிய 5 லட்சம் ஆட்டோ ஓட்டுநர் கையெழுத்து இயக்கமானது இன்று ஆற்காட்டில் துவங்குது. இந்த கையெழுத்து இயக்கம் தமிழகம் முழுவதும் உள்ள 5 லட்சம் ஆட்டோ டிரைவர்களை ஒருங்கிணைத்து கையெழுத்து பெற்று அடுத்த மாதம் தமிழக முதலமைச்சரை ஒப்படைக்க போறோம். இந்த கையெழுத்து இயக்கத்தினுடைய கோரிக்கை என்னன்னு சொன்னா, ஆட்டோ தொழிலாளருடைய வாழ்வாதாரம் அதல பாதாளத்தில் உள்ளது. ஆட்டோ தொழிலாளர் குடும்பம் ரொம்ப வறுமையில வாழ்கிட்டு இருக்காங்க. காரணம், இந்த அரசாங்கம் அறிவிச்ச இலவச பஸ், மினி பஸ், அது இல்லாம ஓலா, ஊப்பர், ரேபிட்டோ சொல்லக்கூடிய பண்பாட்டு நிறுவனம் வந்து இந்த தமிழ்நாட்டில் தொழில் செய்யக்கூடிய ஆட்டோ ஓட்டுநர் தொழில் நலிஞ்சு போயிருக்கு. இந்த அரசாங்கம் பாராமுகமா இருக்கு. ரெண்டாவது, ஆந்திரா அரசாங்கம் 15,000 ரூபாய் மானியம் கொடுக்குறாங்க வருடத்துக்கு ஒரு முறை ஆட்டோ தொழிலாளர்களுக்கு.
மேலும் இதில் இந்து ஆட்டோ தொழிலாளர் முன்னணி சங்கம் மாநில பொதுச் செயலாளர் கோ.
ஆனா தமிழ்நாட்டுல சல்லி பைசா கொடுக்கல.
மகேஷ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கையெழுத்து இயக்கத்தை துவங்கி வைத்தார்.
தமிழ்நாட்டுல 15,000 கொடுக்க சொல்லி இந்த கையெழுத்து இயக்கம். அதே போல ஆன்லைன் வழக்கு போடுறாங்க, ஆட்டோ டிரைவர் மேல பொய் வழக்கு போடுறாங்க.
பெட்ரோல், டீசல், எரிவாயு பல மடங்கு உயர்ந்தாலும் 13 வருடங்களாக ஆட்டோ மீட்டர் கட்டணம் உயர்த்தப்படவில்லை எனவும் ஓலா, உபர், ராபிட்டோ, பைக் டாக்ஸி போன்ற பன்னாட்டு நிறுவனங்களால் ஆட்டோ ஓட்டுநர்கள் வாழ்வாதாரம் நிலைகுலைந்துள்ளதாகவும், அண்டை மாநிலமான ஆந்திர அரசாங்கம் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு வருடாந்திர உதவித்தொகை 15,000 வழங்குகின்றது.
இந்த ஆன்லைன் வழக்கை ரத்து பண்ணணும், பொய் வழக்கை திரும்ப பெறணும். அந்த வழக்கு போடக்கூடாதுன்னு சொல்லி மாபெரும் கையெழுத்து இயக்கம். அதே போல இந்த அரசாங்கம் எஃப்சி பர்மிட்டு, இன்சூரன்ஸ் ஆர்டிஓ ஆபீஸ்ல அதிகமா கொள்ளை நடக்குது. ஆட்டோ தொழிலாளர் பாதிக்கிறாங்க. அதனால இந்த பர்மிட்டு, இன்சூரன்ஸ் அந்த நேரத்துல இவங்களுக்கு மானியம் கொடுக்கணும். விலை குறைச்சி குறைஞ்ச விலையில பர்மிட் சார்ஜ் பண்ணணும்.
இந்நிலையில் தமிழகத்தில் உள்ள ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு வருடாந்திர உதவித்தொகை 15,000 ரூபாய் வழங்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை அரசு உடனடியாக நிறைவேற்றி தருவதை நோக்கமாக கொண்டு இந்த கையெழுத்து இயக்க நிகழ்ச்சியானது நடைபெற்றது.
ஏன்னா அதிகமான பணம் இங்க ஆர்டிஓ ஆபீஸ்ல பறிக்கிறாங்க. ஒவ்வொரு தொழிலாளருமே சிரமப்பட்டு நீங்க தொழில் செய்யறாங்க. ஆட்டோ தொழில் நலிவடைஞ்சிருக்கு. ஏன் நலிவடைஞ்சிருக்கு? இந்த அரசாங்கம் இந்த ஆட்டோ தொழிலாளர்களை பாராமுகமா வச்சிருக்காங்க. பிற தொழில் செய்வர்களுக்கு இந்த தொழிலாளர்களுக்கு நிறைய சலுகை. அதே போல பத்திரிகையாளருக்கு இந்த அரசாங்கம், வழக்கறிஞருக்கு, பல்வேறு தரப்பட்ட மக்களுக்கு இந்த அரசாங்கம் அதிகமா சலுகை கொடுக்குது. ஆனா ஆட்டோ தொழிலாளருக்கு வலியுறுத்தி கையெழுத்து இயக்கமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கையெழுத்து 5 லட்சம் ஆட்டோ டிரைவர் கையெழுத்து வாங்கி தமிழக முதலமைச்சர் கொடுக்க போறோம். அடுத்த மாதம் எல்லா கட்சி தலைவரும் சந்திச்சு கொடுக்க போறோம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய இணைந்திருங்கள் சுகம் டிவியுடன். செய்திகள் வாசிப்பது உங்கள் சுகன். நன்றி.